விமலனுக்கு மாடை ஊற்றோம், நடிகர் விமலுக்கு.
சரிங்கண்ணே. ம்.
அப்படியே அப்பயே நான் இறந்துருப்பேன்.
அது சரி.
பசங்க சப்போர்ட்டில் தான் காப்பாற்றுனாங்கண்ணே.
ம்.
அதுக்கப்புறம்
போயிட்டு நான் அடைக்கிறேன் அப்படின்ட்டு உள்ள மாடை கொண்டு போயிட்டு தைரியமாக கூப்பிட்டு ஆம்பளை தானே நீ தானே சொன்னா வந்து இந்த மாட்டை நீ புடி அப்படின்னுச்சு.
ஆ. ம். ஆ.
நல்லா அந்த மாட்டை ரெண்டு பேரையும் வச்சுக்கலாம், அண்ணனே வச்சுக்கலாம், சரவணனே வச்சுக்கலாம், செங்குடனே வச்சுக்கலாம், அது ஆப்ஷன்.
ஆ. உள்ளூர்காரங்க. ஆ. ம். ம். ம்.
ஆனால் எந்த ஊர் நடத்துகிறாங்களோ அந்த ஊரில் வந்து சொந்த ஒருத்தவங்க உரிமையாளர் இருப்பாங்கல்ல, அவங்கள வச்சு நடத்துறது எவ்வளோ பெட்ரு.
மண்ணில் இருப்பாங்க. ஆ. ம்.
அது முடிக்கார பொண்ணு பாப்பாட்ட கொடுத்துருந்தான்.
சரிங்கண்ணே.
பொண்ணு கையில் வளர்ந்ததுனால கொஞ்சம் ரோஸ் அதிகம்.
என் பேர் ஸ்டாலின்ண்ணே.
உங்களோட அனுபவத்தை பத்தி எப்படி சொல்லுங்கண்ணே.
நான் வந்து 2012லேருந்து மாடு பிடிச்சிட்டு இருக்கேண்ணே.
சரிங்கண்ணே.
நான் எப்போனா காலேஜ் படிக்கிற டயத்துலேருந்து மாடு பிடிச்சிட்டு இருந்தோண்ணே.
சரிங்கண்ணே.
அதுக்கப்புறம் 2016லேருந்து அந்த பொத்தமேட்டுப்பட்டிக்கு ஊருக்கு வந்தோண்ணே.
ஆ.
அப்போ ராபின் அவங்க சப்போர்ட்டில் தான் எல்லாமே மாடு பிடிச்சேண்ணே.
சரிங்கண்ணே.
எனக்கு 2018 குளத்துராம்பட்டில் கழுத்தில் மாடு பஞ்சிருச்சுண்ணே.
மாடு பாஞ்சிருச்சு. ஆ.
ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்தேண்ணே.
ஆ.
பசங்க சப்போர்ட்டில் தான் காப்பாற்றுனாங்க.
ம்.
இல்லாட்டி அப்பயே நான் இறந்துருப்பேன்.
அது சரி.
பசங்க சப்போர்ட்டில் தான் காப்பாற்றுனாங்கண்ணே.
ம்.
அதுக்கப்புறமும் நான் விடலை, மாடு பிடிச்சிட்டு தான் இருந்தோம்.
ம்.
இப்போ மேரேஜ் ஆகவும் கொஞ்சம் மாடு பிடிக்க நிப்பாட்டியாச்சு. இப்போ வந்து என் மச்சினன் ஒருத்தன் விமல்னு ஒருத்தன் இருக்கான், என் தம்பி சுஷில் இருக்கான்.
ஆ. சரிங்கண்ணே.
இவங்கள மாதிரி ஆளுகளை உருவாக்கி நம்ம டாலு பசங்களை உருவாக்கி இவங்களை பிடிக்க வச்சுட்டு, ஆனால் இப்பயும் நான் கட்டைக்கு போவேன்.
ம். ம்.
கட்டைக்கு போயிட்டு பசங்களை வச்சு இப்படி மாடு பிடிக்கணும் அப்படி மாடு பிடிக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டு இருப்போம்.
ம்.
நானும் ராபியும் மேக்ஸிமம் யாராவது ஒரு ஆள் உள்ளே இருப்போம்.
சரிங்கண்ணே.
அப்படி போயிட்டு தான் இருப்பேனே. பசங்களுக்கு நாளைக்கு தூக்கி போட்டுருச்சுன்னா அடுத்த செகண்டே நான் மாட்டில் இருப்பேனே. அது என்னன்னாலும் பரவாயில்லன்ட்டு மாட்டில் இருப்பேனே.
ஆ. ஆ. ம்.
இதுவரையும் அப்படி தான் போயிட்டுருக்கு, இன்னுமெல்லாம் அப்படி தான் போகும்.
ம்.
நாங்கள் வந்து இந்த வருஷத்தில் ஒரு இழப்பை இழந்துட்டோண்ணே. ஆகாஷ்னு ஒரு பையனை இழந்துட்டோம். நான் ஜல்லிக்கட்டுலேருந்து வெளியே வரலான்ட்டு முடிவு பண்ணி தான் வெளியே வந்தேன்.
ம். ம்.
இருந்தாலும் அந்த பையனை இழந்துட்டேன். அதனால் அந்த பையன் பேருக்காக வருங்காலங்களையும் ஜல்லிக்கட்டில் இருப்போம்.
சரிங்க.
அவ்வளோ.
அண்ணா உங்கள் பேருங்கண்ணே?
டால்வின்.
சரிங்கண்ணே. உங்களோட அனுபவத்தை பற்றி அப்படி சொல்லுங்கண்ணே.
நான் வந்து ஒம்பதாவதுலேருந்து மாடு பிடிச்சிட்ருக்கேன். நான் சின்ன சின்ன கன்றுக்குட்டியாக பிடிச்சி இப்போ அவங்க சப்போர்ட்டில் ஜல்லிக்கட்டு வரைக்கும் வந்திருக்கேன்.
சரிங்கண்ணே. ஆ. சரிங்கண்ணே.
மொதல் ஜல்லிக்கட்டுனா கலிங்கப்பட்டி பக்கத்து ஊர் கலிங்கப்பட்டியில் யாரும் பிடிக்காத மாடை ஒரு அட்டன் பண்ணேன்.
ம். ம். அட்டன் பண்ணீங்க. சரிங்கண்ணே.
அது புடி மாடு ஆயிடுச்சு.
ஆ.
அதுலேயே எதனா காயம் எதனா பட்டுச்சு, இந்த கை உடஞ்சி போச்சு, உள்ளே நொறுங்கிடுச்சு.
ம். சரிங்கண்ணே.
இங்கே அது கம்பி உள்ளே வச்சுருந்து இப்போ தான் எடுத்தோம்.
ஆ. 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 ஆ.
அதுக்கப்புறம் போன வருஷம் எதனா ஒரு மாடு அட்டன் பண்ணோம், நல்ல மாடு, திண்டுக்கல் மாடு.
சரிங்கண்ணே.
அதுக்கப்புறம் அந்த மாடு தொடையில் பாய்ஞ்சு போன வருஷம் பிடிக்கவே இல்லை, ஃபுல் ரெஸ்ட்டு தான்.
ஆ. ம்.
இந்த வருஷம் ஒரு நல்ல மாடு பிடிச்சிருக்கோம்.
ஆ. வர வருஷத்தில்.
ஆமாம், அடுத்து 2025க்காக வெயிட்டிங்.
சரிங்கண்ணே.
சரி.
அண்ணா உங்கள் பேருங்கண்ணே?
அண்ணா என் பேர் ஆனந்தண்ணே.
சரிங்கண்ணே. அப்படியே உங்களோட அனுபவத்தை பற்றி சொல்லுங்கண்ணே.
நான் வந்து 10th படிக்கும்போது மாடு பிடிக்கிறேண்ணே. மொத மொத வந்து நான் வந்து பிடிக்க ஆரம்பித்தது கருங்குளத்தில் 2019லண்ணே.
சரிங்கண்ணே. சரிங்க. ஆ.
அவர் அப்போதைக்கு சித்தப்பா தான், அவர் தான் எப்போவுமே எங்களை கூட்டி போவார்.
ஆ. ம்.
அவர் மூலியமாக தான் மொத மொத நான் ஜல்லிக்கட்டுக்குள்ளே உள்ளே வந்தோம். அன்னைக்கே மொதல் வேடிக்கையே ஒரு மாடு பிடிச்சோம். அதுலேருந்து நல்லா தட்டி கொடுத்து வளர்க்க இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஓரளவு நல்ல மாடு பிடிச்சிட்டு இருக்கேண்ணே.
சரிங்கண்ணே.
அண்ணா இவர் பேர் என்ன?
இது அப்புக்குட்டி.
அப்புக்குட்டியாண்ணே? சரி.
ஜல்லிக்கட்டு சண்டியர் எஸ்கேஜி குரூப்ஸ் அப்புக்குட்டி.
சரிங்கண்ணே.
இது வந்து 2012 எடுத்துகிட்டு வந்தோம் பிரதர்.
ஆ. 12ல எடுத்ததாண்ணே.
2010 பிறந்திருக்கோம்.
ஆ.
கமுதியிலேருந்து எடுத்த கண்டான்.
சரிங்கண்ணே.
இது வந்து கல்லம்பட்டி ராஜ்குமார் அண்ணன்ட்டாங்க, ஃபேமஸான ஆள் அண்ணன்.
ஆ.
அது செவலை ஒரு மாடு வச்சுருக்காரு.
ம். கல்லம்பட்டி சேவலா?
கல்லம்பட்டி செவலை இருக்குது பார்த்தீங்களா, அவர்கிட்ட வாங்கிட்டு வந்தது தான் மாடு.
ஆ. சரிங்கண்ணே.
நம்ம மலடிப்பட்டி செல்வம்னு சொல்லிட்டு என் நண்பர் வந்து எனக்கு அவர் தான் ரெஃபர் பண்ணாப்புல.
ஆ. சரிங்கண்ணே.
என் மாப்பிள்ளை என்கிட்ட பணம்லாம் இல்லை அப்போதைக்கு.
ம்.
நான் ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவன் வண்டி புக்கை வச்சு 22,000 ரூபா சொன்னாங்க மாடு அப்போதைக்கு.
ஆ.
கண்ணிலே அங்கே ஸ்கூலில் உள்ளே கட்டி கிடக்கான்.
ஆ. ம். ம். ஆ.
ரொம்ப பொடி கண்டாதான் இருந்துச்சு. போய் பார்த்தோன்னா தலையை தூக்கிட்டு நல்லா ஒரு வரப்பா இருக்கும். நான் கூட போகல, பசங்க தான் மாடு எடுக்க போனாங்க.
ஆ.
வண்டி புக்கை வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மாடை எடுத்துகிட்டு வந்து வச்சிருந்தான்.
சரிங்கண்ணே. ம். ம்.
சொல்ல போனால் எனக்கு இது வந்ததுக்கப்புறம் தான் நேமே ஏனம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக.
சரிங்கண்ணே.
அதுக்கப்புறம் மாடை ரெடி பண்ணி என்ன பண்ணுறோம், கண்டுலேயே கொண்டு போய் மல்டிப்பட்டியில் அவுக்குறோம்.
ஆ.
செல்வம் மாப்பிள்ளை ரெமி அவங்கெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப க்ளோஸு. அவங்க சப்போர்ட்டோட போய் அவுக்குறப்ப நல்லா வந்துருச்சு. அட்டன் பண்ணாங்க பசங்கள்லாம்.
சரிங்கண்ணே. ம். ம்.
கண்டுல போய் உள்ளே போய் கோயிலுக்குள்ளே உள்ளே பூந்துக்கிட்டு வெளியில் வரல.
ஆ.
எல்லாம் ஃபோர்ஸாக மாடை நிப்பாட்டிடலான்னு சொல்லி நம்ம ஸ்டாலினும் மாப்பிள்ளை அவன் தான் அடைப்பான் மாடே ஃபுல்லாக அவன் தான் அடைப்பான் எல்லா வாடியுமே. கேட்டை போட்டு க்ளோஸ் பண்ணுறப்ப கேட்டே உடச்சிட்டு வந்துச்சு. நல்ல ஒரு ஃபோர்ஸ் அப்போதைக்கு.
அது சரிங்கண்ணே. ஆ. ஆ. ம். ம்.
அதுக்கப்புறம் ரெடி பண்ணி என்ன பண்ணுறோம், என்னால் கொஞ்சம் மெயின்டைன் பண்ண முடியலன்னு மாப்பிள்ளை தோட்டத்தில் போட்டிருந்தேன்.
ஆ.
அதுக்கப்புறம் அவனால் மெயின்டைன் பண்ண முடியலன்னு சொல்லி பாப்பா போலீஸ் அவர் பொண்ணு ஜான்சின்னு சொல்லிட்டு தெலுங்குப்பட்டிக்கார பொண்ணு பாப்பாட்ட கொடுத்துருந்தான்.
சரிங்கண்ணே.
பொண்ணு கையில் வளர்ந்ததுனால கொஞ்சம் ரோஸ் அதிகம்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் ஒவ்வொரு வாடியை அவுக்க ஆரம்பித்தோம், நல்லா பண்ணுச்சு.
ம்.
அப்புறம் 17ல் கொண்டு போய் உலகமில்ல மாடை அவுக்குறோம்.
17ல தான் உட்காருவீங்க பெரிய வாடியில்.
ஆமாம், பெரிய இல்லை, அதுக்கு முன்னாடி அவுத்துட்டோம்.
சரிங்கண்ணே.
சின்ன சின்ன லோக்கல் வாடி பெரிய வாடியெலாம் அவுத்தோம்.
ஆ.
17ல் போய் அவுக்குறப்ப என்ன பண்ணுறோம், பொண்ணு வந்துட்டு செந்தில் அண்ணன் மாடை அட்டன் பண்ணிட்டாரு.
ஆ.
அட்டன் பண்ணி கொஞ்சம் தூரத்துலேயே அவரை தள்ளி கீழே தள்ளி போட்டுருச்சு. மூஞ்சியில் லைட்டாக கொம்பு வச்சு அடிச்சு விட்டு இப்படி மாடுன்னு சொல்லிட்டாங்க. நான் அதை பற்றிலாம் பெருசாக நினைக்கல.
சரிங்க.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், மஞ்சள் வடியில் கொண்டு வந்து மாடை அவுக்குறப்ப அங்கேயும் மாடு பிடி மாடு.
ஆ. ம்.
தம்பி எலி தான் கட்டிவிட்டான்.
ஆ.
தெரிஞ்ச பையன் தான், தெரிஞ்சு விழுந்தானோ தெரியாமல் விழுந்தானு தெரியல, ஆடை கட்டிவிட்டான்.
ஆ. ம்.
ரெண்டு வாடி தொடர்ந்து ரெண்டு வாடி பிடி மாடு ஆகிப்போச்சு.
ம்.
அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன், வேணாம் மாடு அப்படிங்கிறப்ப பசங்க தான் எனக்கு வந்து இல்லை இது ஒரு வேறு மாதிரி இருக்குது, நம்ம ரெடி பண்ணி அவுக்கலாம் அப்படின்ட்டு.
ம். ம்.
அப்புறம் எங்கள் அண்ணா ஆண்டர்சன் சொல்லிட்டு திண்டுக்கல்ல அவரை கூப்பிட்டு அவரை வச்சு தான் மாடு அவுக்குறோம்.
ம். சரிங்கண்ணே. ஆ.
ரேம்பில் அவுக்குறப்ப மாடு கொஞ்சம் வித்தியாசமாக ரிசல்ட், நல்ல ரிசல்ட். இடையில ரெண்டு வாடி ஏமாந்த மாடு அதுக்கப்புறம் நல்லா ஒரு மாதிரி ஸ்டைலாக வந்துச்சு.
சரிங்கண்ணே.
அதுக்கப்புறம் மாடை ரெடி பண்ணி எல்லா வாடியும் அவுக்குற வாடியெல்லாம் நல்ல ரிசல்ட்டு.
ஆ. ம்.
இது கள்ளக்குடி வேடிக்கையில் போய் அவுக்குறப்ப பீரோ போட்டாங்க மாட்டுக்கு.
ஆ.
அதுதான் பெரிய ப்ரைஸ் சொல்ல போனால், பீரோ போட்டாங்க.
சரிங்கண்ணே. இது வரைக்கும் எவ்வளோ வாடியில் கலந்துருப்பாருண்ணே?
வாடி எப்படியும் தான் ஒரு 55 வாடி கூட இருக்கும், ஒரு 60 வாடிக்கு மேலே இருக்கும்.
ஆ.
7 வாடி நெருக்கியிருக்கேன், 5 வாடி புடி மாடாக இருக்குது.
70 வாடி.
சக்குடி ஐயா பெரிய வேடிக்கையில் போட்டப்ப சைக்கிள் போட்டாங்க.
ஆ. சரிங்கண்ணே.
அதுக்கப்புறம் பெரிய உலகத்துக்குள்ள நம்பிக்கை என்ன அவர் கூப்பிட்டு மாடை வந்து பாப்பா 2 மாடு வச்சுருந்துச்சு.
ஆ.
செவலை அவுக்குறப்ப செவலையை கட்டிவிட்டாங்க.
ம்.
அது மாதிரி பாப்பாவை நக்கல் பண்ணாமல் பாப்பா என்ன பண்ணிடுச்சு, இதை ஏற்றிட்டு போயிட்டு நான் அடைக்கிறேன் அப்படின்ட்டு உள்ள மாடை கொண்டு போயிட்டு தைரியமாக கூப்பிட்டு, ஆம்பளை தானே நீ தானே சொன்னா வந்து இந்த மாட்டை நீ புடி அப்படின்னுச்சு.
ஆ. ம். ஆ.
நல்லா அந்த பையனை ட்ரை பண்ணிட்டாப்புல.
சரிங்கண்ணா.
தூக்கி கரெக்டாக 2 தவளை 3வது தவளை ஆளை தூக்கி நெஞ்சோடு அடிச்சு கீழே இறக்கி விட்டுச்சு.
ஆ, ஆ.
ஸ்டீல் கட்டில் கொடுத்தாங்க.
சரிங்கண்ணா.
எல்லாம் ஒவ்வொரு வாடியும் நேம் ஒவ்வொரு வித்தியாசமாக ஸ்டைல் பண்ணோம்.
ஒவ்வொரு வாடிக்கும் வாடிக்கை டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவார்.
நல்லா வித்தியாசம் வேணால் ஒரே ஸ்டைலில் வராது.
ஆ. ஆ.
ஒன்று கட்டை அடித்து வரும், இல்லைன்னா காலை அதை கணிக்க முடியாது, மாடை கணிக்கவே முடியாது.
ஆ, கணிக்க முடியாது மாடை. ஆ. ஆ, ஆ.
அதுக்கப்புறம் என்ன பண்ணும், காலை விசிறும் பட்டக்குன்னு வந்தோடனே. ஒன்று வாடியிலே காலை விசிறும், 2 காலம் வேலை பார்க்கும், 4 காலம் சொல்ல போனால் 4 காலமே வேலை பார்க்கும்.
சரிங்கண்ணா. ஆ. ம். ம்.
இடத்துக்கு தகுந்த மாதிரி ஆளுக்கு தகுந்த மாதிரி கும்பலாக நின்னாங்கன்னா உச்சமாக தவி விழுந்து நல்லா ஒரு ஸ்டைல் பண்ணிட்டு வரும்.
ஆ.
விமலனுக்கு மாடை ஊற்றோம், நடிகர் விமலுக்கு.
சரிங்கண்ணா. ஆ.
அதே 17ல் தீராமடியில் வந்துட்டு என்ன பண்ணுறோம், அப்பைக்கு 6 பல்லு தான்.
ஆ, ஆ.
நாங்கள் என்ன பண்ணுறோம், அவர் ஓப்பன் மொபைல் கட்டினார் அண்ணன் விமலண்ணன்.
ஆ, ஆ.
2 மாடு வச்சுருந்தோம்.
ம்.
அதில் ஒன்று அன்னைக்கு ஏமாந்துடுச்சு.
ம்.
இது நான் அடைச்சி நின்னாங்க எல்லாமே.
ஆ.
ஏன்னா அப்பைக்கெல்லாம் வாடி இல்லைன்னா 100 பேர் இருப்பாங்க.
ஆமாம், அடைச்சி தான் நிற்பாங்க அன்னைக்கெல்லாம்.
அடைச்சி நின்னாங்க.
ஆ.
எப்படியோ மாட்டை அட்டன் பண்ணி என்னென்ன எனக்கு ஒரு பதட்டம், 6 பல்லு தானே கண்டிப்பாக ஏதோ ஒன்று ரிசல்ட் ஆயிருமோன்னு.
ஆ. ஆ. ம். ஆ.
ஆனால் அன்னைக்கு அப்படியே நேர்மாறா வாடிக்கும் எப்படியும் ஒரு 15 அடிக்கு தவி மாடு வெளியில் விழுந்து மாடு அன்னைக்கு ஜெயிச்சிருச்சு.
சரிங்கண்ணா. ஆ. ம்.
ஆனால் அன்னைக்கு தான் மாட்டோட உண்மையான திறமையை நாங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு வாடி நான் பக்கத்தில் போகிறதில்ல.
சரிங்கண்ணா.
அப்புறம் பசங்க தான்,
மாடை அவுக்கிறதுனா மோஸ்ட்லி யாருண்ணா அவுப்பாங்க நம்ம மாட்டை?
மில்டன் தான்.
மில்ட்டு தான்.
அதுக்கு முன்னாடி அவுத்து இருந்தது எல்லாமே அவுத்தாங்க பசங்க.
ஆ.
ஸ்டாலின் தான் ஃபஸ்ட்டு ரொம்ப கொண்டித்தனம் பண்ணப்போ ஸ்டாலின் தான் வைப்பாப்புல.
சரிங்கண்ணா.
அதுக்கப்புறம் ஒவ்வொரு பசங்களும் ஏற்ற மாதிரி செப்ரின்னு ஒரு பையன் மாடு வந்து வைப்பாப்புல திண்டுக்கல்ல.
ம்.
ஜான்னு ஒரு பையன் இருக்கான். இந்த மாட்டுக்கு ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இருக்குது.
சரிங்கண்ணா.
ஏன்னா அப்புக்குட்டினாலே வந்து எல்லாமே ஃபோட்டோ எடுத்துகிட்டு எல்லாமே வந்து பசங்க தான் எல்லாம் இது பண்ணுவாங்க.
ஆ.
இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் ரெடி பண்ணுறது மில்டன் தான், மாப்பிள்ளை தான்.
ஆ.
நான் பக்கத்தில் கூட போக மாட்டேன்.
சரிங்கண்ணா.
மில்டன் தான் பிடிச்சி ஒரு ஆளாக கைத்தை மாற்றி.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம ஹென்றி, அப்புறம் நம்ம டாலு, ஆனந்து, யார் ஃப்ரீயாக இருக்காங்களோ சும்மா மாடை வாக்கிங்காவது பிடிச்சிட்டு வந்துடுவாங்க.
ஆ.
மாடை ரெடி பண்ணி கொண்டு போய் கட்ட இது அவுக்கிறது. இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் ஜாக்சன் பொறுப்பில் இருக்குது, தம்பிகிட்ட தான் விட்டுருக்கேன்.
சரிங்கண்ணா. ஆ.
இது சொல்லப்போனால் என்னோட மாடு கிடையாது, ஓப்பனாக சொல்லணும்னா.
ம். ம்.
பணங்கிறது அடுத்த விஷயம். நான் தான் சொல்கிறேன், பணங்கிறது எப்படி வேணால் சம்பாதிச்சிக்கலாம், பணம் வரலாம், அதை பார்த்துக்கிறதுல தான் இருக்குது.
அதுதாண்ணே.
அப்படிங்கிறப்ப இந்த மாட்டுக்கு பசங்க தான் எல்லாம் பார்த்துக்கணும். இப்போ என் தம்பி தான் வச்சுருக்கான்.
ம். சரிங்கண்ணா.
அவனோட இதில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அவனோட கண்ட்ரோலில் தான் மாடை வச்சுருக்கேன்.
ம். சரிங்க.
அவன்கிட்ட மட்டும் தான் நிற்கும்.
ம்.
என்னையெல்லாம் ஒரு நேரம் விடு, ஒரு நேரம் விடாது. ஆனால் அவன்கிட்ட ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவன்கிட்ட தான் சப்போர்ட்.
ஆ, ஆ. சரிங்க.
ஏன்னா ரொம்ப கைப்பட ரொம்ப ஆசையாக வளர்த்த மாடு, எங்களை விட்டு வெளியில் போகாது.
ம்.
மாப்பிள்ளைகிட்ட கொடுத்துருந்தேன் ஸ்டாலின்ட்ட. திருப்பி நான் கேட்டேன், கேட்ட ஒரு மரியாதைக்காக மாப்பிள்ளை தான் மாப்பிள்ளை வச்சுக்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி மாட்டை கொடுத்துட்டாங்க பசங்க.
ம்.
ஏன்னா எங்களை விட்டு வெளியில் போகாது, கடைசி வரையும் எங்கள்கிட்ட தான் இருக்கும்.
ஆ.
அந்த மாதிரி ஏன்னா ஒரு இனிஷியல் எங்களுக்கு இந்த குரூப்புக்கு.
சரிங்கண்ணா. ஆ. ம்.
அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு மாடாக எல்லாம் வாங்க ஆரம்பிச்சாங்க.
இதான் ஆரம்ப ஒரு ஆரம்ப புள்ளியே.
ஆரம்ப புள்ளி அப்போ குட்டி தான்.
சரிங்கண்ணா.
இந்த பையன் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ரெடி பண்ணுறது மாட்டை.
ஆ. அண்ணா, மாடை நீங்கள் எப்படி நம்ம இவரை ரெடி பண்ணுவீங்க?
இது வந்து ஃபஸ்ட்டு வந்து
இயக்குனர்.
ஆ.
2014 வெடிக்கிறேன்.
சரிங்கண்ணா.
2014 வரைக்கும் நான் ஸ்கூல் படிச்சுக்கிருந்தேன். அப்போக்கி ஸ்கூல் படிக்கிறப்ப ஸ்கூல் லீவ் போட்டுனா தான் வண்டியில் ஏறிக்குவேன், டாப்பில் ஏறி உட்காந்துக்குவேன்.
ஆ. ம்.
என்னை விரட்டி விட்ருவாங்க, ஸ்கூலுக்கு போடா அப்படின்னா.
சரிங்க.
அப்புறம் லீவு ஞாயிற்றுக்கிழமை வந்தாலும் சரி, ஜல்லிக்கட்டு போனோம்னா ஞாயிற்றுக்கிழமை எடுத்தவங்க கூட ஏற விட மாட்டாங்க வண்டியில்.
ஆ. ஆ.
அப்புறம் இருந்து என்கிட்ட ஏமாற்றி ஓடி போயிடுறேன். அப்புறம் மாடு பக்கத்தில் விட மாட்டாங்க, என்னை கொஞ்சம் ஆசைப்பண்ண விட மாட்டாங்க.
சரிங்கண்ணா. ம்.
அப்புறம் இப்போ கொஞ்சம் போக போக நமக்கு கொஞ்சம் ஸ்கூல் முடித்தேன், ஐடிஐ போனேன்.
ம்.
ஐடிஐ போகிறப்ப கொஞ்சம் மாட்டுக்கிட்ட நெருங்க ஆரம்பித்தேன். அப்படியே கொஞ்சம் நம்ம பழக்கத்துக்கு வந்துச்சு. ஒத்த கைத்தில் பிடிச்சிட்டு அலைவனே.
ஆ.
இது எனக்கு ஃபோட்டோ இருக்குது, பழைய மூக்கு ஏறி எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு. வீட்டில் அத்துக்கிட்டு மொட்டடின்னு மாடு அப்பயே தும்மில் பிடிச்சி ஏறி உட்காந்து மாட்டில் படுத்துக்குவேன்.
ஆ.
இப்படி என்னை அப்போ ரொம்ப நம்பும்.
ஆ, ஆ. ம்.
இது என்னை மட்டும் நம்பும். அப்போக்கி மாட்டில் நல்லா விளாண்டுருக்கேன் அப்போக்கி.
சரி. ஆ.
அப்புறமேட்டு நான் இப்போ அடைக்க போகிறப்ப வந்து இப்போ ஒரு 2 வருஷமாக நான் அடைக்க போகிறேன் இந்த மாடை.
ஆ.
நல்லா பண்ணணும். நான் அடைக்கிறப்ப ஒரு பயம், அதாவது பயத்தை காமிக்கணும். நம்ம அடைக்க போகிறப்ப மாடுக்கு வாடிக்கை டோருக்கு 2 மாடு இருக்கப்ப தலையாட்டிட்டு பக்கத்தில் நம்ம தான் இருக்கணும்னு தெரியாது, யாரோ ஒருத்தன் என்ன அந்த மாதிரி மதிப்பு போகுது மாடு.
சரிங்கண்ணா. ம். ஆ. ஆ.
அது தலையாட்டிட்டு கொஞ்சம் பயமாக இருக்குது நமக்கு. அப்புறம் போக போக நமக்கே பழகி போயிடும் மாடு அடைக்கிறப்ப.
ம்.
இப்போ வந்து இப்போ எனக்கு என்னென்னா வீட்டில் மாடு எனக்கு பிடிக்கிற சின்ன வயசுலேருந்தே ஆசை மாடு பிடிக்கணும்னு.
சரிங்கண்ணா.
அந்த ஜல்லிக்கட்டு 2017லேருந்து.
ஆ, ஆ.
சொல்ல போனால் மாடு இன்னொரு வருஷம் மறந்துட்டேன்.
ஆ.
என்னால் முடியலன்னு சொன்னப்போ இந்த பையன் வீட்லேயே மாடை நான் வச்சுருந்தேன். இந்த பையன்ட்டையும் கொடுத்து வச்சுருந்தேன்.
சரிங்கண்ணா. ஆ.
இவனும் என்கிட்ட பணம் போட்டு தான் எடுத்துகிட்டு போனான். இந்த மாட்டை சும்மா வாங்கக்கூடாது மாமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட பணம் போட்டு தான் வாங்கிட்டு போனான்.
ஆ. ஆ.
வாங்கிட்டு போயிட்டு ஆனால் சொல்ல போனால் இந்த மாட்டை ஒரு பெரிய விலைக்கு கேட்டாங்க கருங்குளத்துலேருந்து.
சரி. ம், ம்.
இந்த மாட்டை அவன் கொடுக்கல. கொடுக்கணும்னு நினச்சிருந்தானா பணத்துக்காக தூக்கி போட்டுருந்துருக்கலாம். மாமா இல்லை மாமா அப்படி மாமா எனக்கு இந்த செலவு இருக்குது, பாப்பாவுக்கு ஃபீஸ் கட்டணும், நான் மாட்டை விற்றுட்டேன்.
ம்.
ஏன்னா இவனோட மாடு பணம் போட்டு வாங்கிட்டு போயிட்டான்.
ஆமா. ஆ.
இவன் வந்து அந்த மாட்டை விற்கல.
அதேதான்.
என் மரியாதைக்கு ஃபோன் பண்ணி மாமா இது மாதிரி மாமா பெரிய விலைக்கு கேட்குறாங்க, என்ன மாமா என்னாலே முடியல, என்ன பண்ணலாம் அப்படின்னா.
ம். ம். ம்.
உள்ட்டா உன்னால் முடியல, நீ மாட்டை கொண்டு வந்து என்கிட்ட விட்டுறியா, நான் உன்ட்ட பணம் கொடுக்குறேன்னு.
ம்.
நான் கொடுத்த காசு தான் அதோட சேர்த்தே கொடுத்தேன், வேணான்ட்டான். நீ கொடுத்த காசு கொடு மாமா, ஏன்னா நானும் மாட்டோட இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவன் திருப்பி என்கிட்ட மாடை விட.
ம். ம், ம்.
ஏன்னா நிறைய பேர் கைக்கு போச்சு மாடு.
ஆ. நமக்கு பசங்களுக்குள்ளேயே மாறி.
ஆனால் எங்களை விட்டு எங்களுக்குள்ளேயே போன மாடை எங்களை விட்டு ஆனால் நான் இதுவரை வெளியில் போனதில்லை.
சரிங்கண்ணா.
அது மாதிரி எங்களுக்கு ஃபோட்டோகிராஃபின்னு பார்த்தீங்கன்னா மாடு ஒவ்வொரு ஃபோட்டோகிராஃபி எடுக்கிறது டார்வின் ஃபஸ்ட்டு எஸ்கே ஃபோட்டோகிராஃபி மாப்பிள்ளை சதீஷ், அவன் உள்ளதாக இருக்கான் பாருங்க, அவன் கொஞ்சம் நல்லா இது பண்ணுவான்.
ஆ. சரிங்கண்ணா. ஆ. ம்.
அடுத்து நம்ம டிஜே ஃபோட்டோகிராஃபி, ஆகாஷ் ஃபோட்டோகிராஃபி இருந்ததெல்லாம் மாப்பிள்ளை அவர் இறந்து போயிட்டாப்புல, அவர் நல்லா எடுப்பாப்புல ஃபோட்டோ.
ஆ. ம்.
இந்த பசங்களும் சரி, ஓரளவு வெளியில் இங்கே லோக்கல்லே தெரிஞ்சுக்கிட்டு இருந்த பசங்க ஃபோட்டோகிராஃபி இப்போ வந்து எல்லா பக்கமும் நல்லா தெரிய ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ. சரிங்கண்ணா.
எஸ்கே ஃபோட்டோகிராஃபி, டிஜே ஃபோட்டோகிராஃபி இவங்கள்ட்ட கேட்டோம்னா கிடைக்கும் ஃபோட்டோ.
ஆ. ம்.
ஏன்னா எங்கள் மாடுகளே ஃபஸ்ட்டு குறிக்கோள் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆ. ஆ.
அப்புறம் அந்த இது பேஷன் அவங்க நல்லா புரிஞ்சிக்கவும் எல்லா மாட்டையும் போய் வேடிக்கை வேடிக்கைக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
அப்புறம் நம்ம ரொனால்டன் இருக்கார், தமிழன் ஆண்டனி இருக்கார்.
சரிங்கண்ணா. ஆ, ரொனால்டோ. ம்.
அவர் ரொனால்டன்லாம் இப்போ ஆல் ஓவர் எல்லா ஏரியாவுமே போவார்.
ஆ, அதேதான், அதேதான்.
இங்கே நம்ம லோக்கலுக்கு நம்ம பசங்க எல்லாம் நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க.
ஆ.
ஒரு பேட்டரி இல்லையா மாற்றி விடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஜல்லிக்கட்டுங்கிறது வந்து உறவு பாலம், நான் ஏற்கனவே சொன்னதான், எல்லாத்தையும் இணைக்கிறது, இணைச்சிக்கிட்டே தான் போவோம்.
ம். அதான். பாலம் இணைஞ்சிட்டே தான் போகல எனக்கு. ஆ.
யாரும் எந்த ஒரு வெறுப்போ அந்த எங்களுக்குள்ளே எந்த இதுவுமே இருந்ததே இல்லை.
ம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டிவாக இருக்கும். இப்போ ஒரு விஷயத்துக்கு போவாங்க ஃபோட்டோகிராஃபி. ஏன்னா சொல்ல போனால் நான் வந்து பெருசாக சொல்லணும்னா அதுக்கு ரொம்ப ரொம்ப வெளி உலகத்துக்கு கொண்டு வர்றது உங்களை மாதிரி ஒரு நண்பர்கள் தான்.
ஆ. அதேதான்.
இந்த வீடியோ இப்போ நீங்கள் எடுக்கலைன்னா தெரியுமா சொல்லுங்கள்.
ம், ம்.
ஏன்னா உங்களோட சப்போர்ட்டிவ் நீங்கள் அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்து எடுக்கிறீங்க.
ஆமா, தெரியும். ஆ.
ஏன்னா உங்களோட உழைப்பை கொட்டுறீங்க. ஏன்னா இந்த யூடியூபரு, இந்த ஃபோட்டோகிராஃபி, இந்த மீடியா, இந்த வாட்ஸ்அப்பு இதெல்லாம் இல்லைன்னா ஜல்லிக்கட்டு இவ்வளோ தூரம் வெளியில் வந்திருக்காது.
ம். ஆ, ஆ. ம், ம். ஆ. வெளியில தெரியாது. ஆ, ஆ.
முழுக்க முழுக்க உங்களோட பங்களிப்பு தான் அதில் அதிகம்.
அதேதான்.
அதேதானே.
சொல்லப்போனால் வெளி உலகத்துக்கு கொண்டு வரதே நீங்கள் தான்.
ம்.
நீங்கள் நினச்சா மாற்றி இது பண்ணலாம்.
ஆமாம்.
ஆனால் நீங்கள் வந்து நம்மளுக்கு வேணும், நம்மளோட பாரம்பரியம் வேணும் அப்படிங்கிறதுனால நீங்கள் ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி நீங்கள் அந்த இதில் ஃபுல் அண்ட் சப்போர்ட் லாவணியா இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
நம்ம பாரம்பரியத்தை விட்டுறக்கூடாது. ம். ஆ. அதேதான்.
எனக்கு ரொம்ப ரொம்ப ஏன்னா எங்களுக்கு உங்களுக்குலாம் வந்து நன்றி கடன் பட்டிருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இது வெளியில் தெரியாதுல்ல, நீங்களாம் இல்லைன்னு சொன்னால் எங்களுக்கு வெளியில் அந்த எந்த விஷயமும் எங்களுக்கு தெரியாது.
ம். ஆமாண்ணே. ம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களோட சப்போர்ட்டிவ் தான். உங்களுக்கு என்றைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கோம். அதே மாதிரி எங்கள் போராட்டத்துக்காக ஜல்லிக்கட்டுக்காக போராட்டம் பண்ண சென்னை வாழ் மக்களை என்றைக்குமே மறக்க மாட்டோம்.
ஆ. ம்.
என்னோட ஒரே ஒரு ரெக்யூஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ஊர் ஜல்லிக்கட்டு ஆரம்பிக்கிறப்ப எங்களுக்காக போராடிய இந்த அரசியலுங்கிறதெல்லாம் அப்பாற்பட்டு, அரசியலுங்கிறது அது வேற, ஜல்லிக்கட்டுக்கு யார் யார் உட்காந்தாங்களோ அவங்களாம் ஜல்லிக்கட்டுனா சொல்ல போனால் அவங்களுக்கு தெரியாது என்னன்னு.
ஆ. ம். ஆ. ஆமாம் ஆமாண்ணே. ம் ம் ம். என்ன என்ன ஏதுன்னு தெரியாமல் கூட தெரியாது.
சென்னையில் இருக்கவங்களுக்கு தெரியவே தெரியாது. அவங்கெல்லாம் ஒரு வாரம் பொழப்ப விட்டுவிட்டு வந்து பீச்சில் உட்காந்து நம்மளுக்காக உட்காந்து இந்த இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ம். ஆமாண்ணே.
ஸோ என்னோட ஒரு கைண்ட்லி ரெக்வஸ்ட், பெரிய பெரிய ரெக்வஸ்ட், எந்த ஊரில் ஜல்லிக்கட்டு நடத்தினாலும் முதலில் மெரினாவில் உட்கார்ந்தவங்க, அப்புறம் ஓவரால் தமிழ்நாட்டில் கல்லூரி மாணவர்கள் மாணவிகளுக்கு நன்றி தெரிவிச்சுட்டு தான் ஜல்லிக்கட்டை நடத்தணுங்கிறத விட என்னோட ஒரு பெரிய இது வேண்டுகோள் என்னோட இதுதான்.
ஆ. ம். வேண்டும். சரிங்கண்ணே. ஆ ஆ.
ஒவ்வொரு ஜல்லிக்கட்டா எந்த ஊரில் நடந்தாலும் ஃபஸ்ட்டு இல்லை இந்த ஜல்லிக்கட்டு இல்லைங்க, நம்ம வந்து அவங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்ம நன்றி செலுத்துவோம்.
ஆமாம். ஏன்னா இன்னைக்கு அவங்க இல்லைன்னா இந்த அளவுக்கு வந்திருக்காது. இந்த எல்லாம் போயிருக்கும்.
நன்றி செலுத்திட்டு நம்ம ஜல்லிக்கட்டு ஆரம்பிப்போம்.
அதே தான்.
எனக்கு அந்த இவங்க வாங்கி கொடுத்தாங்க, பாலிடிக்ஸில் இவங்க தான் வாங்கி கொடுத்தாங்கன்னா பாலிடிக்ஸ் வேறு.
ஆ.
நம்மளுக்கு முழுக்க முழுக்க ஜல்லிக்கட்டு வாங்கி கொடுத்தது யார்?
இந்த இளைஞர்கள் தான் மெயின் காரணமே.
இளைஞர்கள், தோழிகள் இவங்க, அப்புறம் நம்ம மக்கள், தமிழ்நாடு பொதுமக்களோட ஒத்துழைப்பால் கிடைச்சதான்.
ஆ. அதே தானே.
தென் மாவட்டம் மட்டுமே தெரிஞ்ச ஜல்லிக்கட்டு இப்போ சென்னைக்கு தெரிஞ்சிச்சு பார்த்தீங்களா?
எல்லா இடமுமே அதே தானே.
ஏன் யாரை வச்சு? இதே மீடியா உங்களை மாதிரி ஆளுங்களை வச்சு தான் நம்மளுக்கு தெரிஞ்சது.
ம்
ஸோ பெரிய வேண்டுகோள், எந்த ஜல்லிக்கட்டு ஆரம்பித்தாலும் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுட்டு ஜல்லிக்கட்டு நடத்தணுங்கிறது என்னோட வேண்டுகோள்.
ம் ம். சரி, இவரை பற்றி அப்படியே சொல்ல ஆரம்பிச்சோண்ணே.
இவர் வந்து நம்ம தம்பியோட மாடுனே.
சரிங்கண்ணே.
இவர் வந்து ஐடிஐ படிச்சிருக்காரு. ஸ்கூல் படிக்கிறப்பலேருந்து மணப்பாறை சந்தையில் தான் எடுத்தேன் நான்.
எங்கண்ணா இவர் எடுத்தது? நம்ம சந்தையிலேருந்து எடுத்தது.
சந்தையில் இடமாட்டோட வந்து இருந்துச்சு.
ஆ. ஆ.
அது கறிக்கு போன மாடு, கறிக்கு வாங்கி கட்டிட்டாங்க.
சரிங்கண்ணே.
அதுக்கப்புறம் வந்து தம்பிக்கு நான் ரொம்ப நாளாக மாடு பார்த்துக்கிருந்தேன், வாங்கி கொடுத்தேன்னு சொல்லுவோம்.
ம்.
நான் பார்த்துக்கிருந்தேன் மாடு.
ஆ.
நிறையா மாடு காமிச்சேன், கண்டுக்க எனக்கு வேணாம் அப்படின்ட்டான்.
சரிங்க.
சரின்ட்டு அப்புறம் இதை பார்த்தோன்னே ஐடியில் படிச்சுக்கிட்டு இருந்தான். அப்போக்கி இப்பயும் படிச்சுட்டு தான் இருக்கேன்.
ம்.
அப்போ ஐடியில் இருந்தான்.
ஆ.
நான் 3 மணி சந்தையில் போய் இந்த மாடு பார்த்தேன், கண்டு பிடிச்சிருந்துச்சு. ஃபோட்டோ அனுப்பிச்சுட்டேன். ஐடியிலேருந்து வந்தேன், பார்த்துட்டு நேரில் பார்த்து எடுத்துக்கலாம்னு சொன்னேன்.
ஆ.
அப்புறம் வந்தான், பார்த்தேன். கறிக்கு வாங்கி கட்டிட்டாங்க வாட்டி வியாபாரி. அப்புறம் அவங்க வந்து எவ்வளோக்கு வாங்கினது தெரில, அவங்க 12,000 ரூபா சொன்னாங்கண்ணே.
ம். ம்.
அப்புறம் நான் பேசி குறைச்சி நானும் அப்புறம் அப்பா ஸ்டீவன் சித்தப்பா இருக்கார், அவர் மாறி என்னோட பேசி 8,200 ரூவாய்க்கு இந்த பையனுக்கு வாங்கி கொடுத்தோம்னே.
ம்.
இப்போ வந்து நான் பல்லு போடலனே, ஆனால் இப்போ 4 பல்லு மாடு எந்த தரத்தில் இருக்குமோ அந்த அளவுக்கு வச்சுருக்கா அப்படி.
சரிங்கண்ணே. ம். ஆ. நீங்கள் மாடு இப்பயே ஓங்குதாங்க மாடு இருக்குது. ஆ.
ஆமாம், நல்ல பெருவட்டாக இருக்குண்ணே. அப்போ பார்த்து கணிச்சு எடுத்தது தான்.
ஆ. ஆ.
இந்த பையன் வந்து நாங்கள் எடுத்து கொடுத்தனால இல்லை, அந்த பையன் வளர்ப்புல மாடு இப்படி இருக்குது.
ஆ.
எந்த மாடாக இருந்தாலும் நம்ம எவ்வளோ வளர்ப்புல ஒரு எந்த அளவுக்கு தீனி போட்டு மாடை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு மாடு இருக்குண்ணே, பொருள் தரமாக இருக்குண்ணே.
ம். வளப்பூர். ம். சரிங்கண்ணா. என்ன இவர் எங்கேயாவது அவுத்திருக்காண்ணா இன்ன வரைக்கும்?
இன்ன வரையும் எங்கள் பெரிய வாடி வந்து ஒரே வாடி தான் கண்ணுக்குட்டியாக இருக்கப்பனா இந்த வருஷத்தில் உள்ளூர் வடிக்கல மொதல் மாடை ஊற்றுவாங்கண்ணே.
ஆ.
சும்மா சாமி மாடு கும்பிட்றதுக்காண்டி மொதல் மாடை ஊற்றுனேன்.
சரிங்க. ம்.
இந்த வருஷம் வாங்க மாட்டேன், அடுத்த வருஷம் நல்லா வெயிட் பண்ணி அடுத்த வருஷம் எப்படியா பல்லு போட்டணும்னு நம்பிக்கை இருக்குது.
ம்.
4 பல்லு அவுத்து 6 பல்லு நான் அவுத்துருவேன்.
சரிங்கண்ணே.
மாடு நல்லா பண்ணணும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போயும் ஒரு மாதிரி சூட்டாப்பாக தான் இருக்குங்க.
ஆ. ஆ.
ஆமாண்ணே, வேற ஒன்றும் இல்லை.
இன்னும் வயசுக்கு நல்லா பண்ணணும்னு எதிர்பார்ப்போட இருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணணும்ண்ணே. இது பண்ணக்கூடிய மாடு தான்.
ஆ.
நல்லா தலை செட்டு இருக்குது. இப்போ மாடை பாருங்கள், நாலு பல்லு என்ன இடத்துல இருக்குமோ அது மாதிரி இன்னும் இருக்குது மாடு. ஆனால் பல்லு போடல மாடு, பல்லு போடல.
அது ஆனால் இன்னும் பல்லே படல. ம். சரிங்கண்ணே.
ஆமாண்ணே, தம்பி ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டாங்கிறதுக்காக வாங்கி கொடுத்தது.
ஆ ஆ.
ஸ்கூல் படிக்கிறப்ப காசு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து 10,000 சில்லறை வச்சுருந்தேன்.
ம்.
தீபாவளிக்கு அம்மா அந்த காசு கேட்டாங்கன்னு சொல்லி எனக்கு தரல.
ம்.
அந்த காசு வச்சு எனக்கு மாடு எடுத்து கொடுத்தாலே கொடுக்கணும்னு தீபாவளிக்கு முன்னாடி எடுத்தேனே.
சரிங்கண்ணே.
மாடு பிடிச்சி அப்படியே ராயம்பட்டி வெடிக்கல, வீட்டுக்கு தெரியாத உள்ளுக்கு டோக்கன் போட்டதை அவங்க அப்பா தோட்டத்துக்கிட்ட நிற்கிறாரு.
சரிங்கண்ணே. ஆ. ஆ.
இவன் உள்ளுக்கு மாடு பிடிச்சிருக்கான். அவங்க அப்பா வெளியே சொல்கிறாரு, ஏன்னா என் மகன் உள்ளுக்கு நிற்கிறேன் அப்படின்னு பசங்கள்ட்ட பேசியிருக்காரு.
ம்.
இப்போ அந்த நேரத்தில் கட்டையில் நல்ல ஒரு மாடு, செவலை மாடு ஒன்று மாடு பிடிச்சிட்டு தோட்டத்து வந்து இறங்குறேன்.
சரிங்கண்ணே.
அவங்க அப்பா தோட்டத்து பக்கத்தில் நிற்கிறார் வெளியே.
ம் ம்.
பார்த்தோன்னே என்னடா பிடிக்கிறேன், அவங்க அப்பா ரொம்ப சங்கடப்பட்டார்.
ம் ம்.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் திட்டிருப்பாங்க போல். ஆனால் அவங்க அப்பா என்கிட்ட சொன்னார், இந்த நான் பெத்த மகன் மாடு பிடிச்சான் பாய் அப்படின்னு வீடியோ காமிச்சார் என்கிட்ட. அவர் சித்தப்பா நம்ம சித்தப்பா ஒரு தம்பி தான்.
ஆ ஆ. ம்.
அவங்க அப்பா என்கிட்ட காமிச்சு சந்தோஷப்பட்டார்.
ம்.
ஆனால் அவங்க வீட்டில் திட்டினாலும் என்கிட்ட சந்தோஷப்பட்டார். அது ஒரு பெருமையான இருக்கும். இதனால வீட்டில் உங்களுக்கு பயமாக இருக்கும்னே, அவன் ஒரு பையன் வச்சுருக்காங்க அப்படிங்கிறதுனால பயமாக தானே இருக்கும் கொஞ்சம்.
ஆ வீட்டில் இருக்கவங்க இருந்தாலும் பயமாக இருக்கும். ம். ஆ.
ஆனால் நல்லா மாடு பிடிச்சான்.
சரிங்க.
ஒரு மாடு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டைக்கு போய் பெரிய வாடிக்கு போய் நல்ல ஒரு மாடு பிடிச்சானே.
சரிங்கண்ணே.
ஆமாண்ணே.
அண்ணா அப்படியே உங்களை பற்றி அப்படியே கொஞ்சம்.
நாங்கள் பழக்கம் இல்லை, இப்போ தானே மாடு பிடிச்சிட்ருக்கோம். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம் ரீசெண்டாக.
சரிங்கண்ணா. ஆ.
பசங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க பிடிக்கிறதுக்கு.
ம்.
டாலு, டார்னு, ரோஸு, ஆனந்தண்ணே எல்லாமே பக்கத்தில் நின்று பயப்படாத, எந்த மாடாக இருந்தாலும் பயப்படாமல் பிடி அப்படின்னு சப்போர்ட் பண்ணுவாங்க மெயினாக.
ம். சரிங்கண்ணா.
இப்போவும் பிடிக்கிறேன், இனிமேல் நல்லா பிடிக்கணும்னு ஆசை இருக்குது.
ஆ. ம். வர வருஷத்தில் என்ன நல்லா பண்ணணும்னு எதிர்பார்ப்பு.
எல்லாரும் நல்லா பிடிக்கணும், நல்லா பண்ண ஆசை இருக்குது. எல்லாருமே நல்லா பிடிக்கணும், மாடு சேஃப்டியாக பிடிக்கணும், நல்லபடியாக இருக்கும்.
ம். சரிங்க. ஆ சார். ஆ.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸிமம் வாடியில் அவுக்க நாங்கள் தான் போயிட்டு இருந்தோம்.
சரிங்கண்ணா.
இப்போது ஒரு 2 வருஷமாகவே என்னோடய பாப்பா தான் போயிட்டுருக்குது.
ஆ.
மகனோட ஒய்ஃபு லாவணியா பாப்பா தான் அவுத்துக்கிட்டு இருந்துச்சு.
சரிங்கண்ணா.
இப்போ குழந்தை பிறந்திருக்கிறதுனால ரெஸ்ட்டில் இருக்குது 1 இயர்.
ஆ. ம் ம்.
இல்லைன்னா பாப்பா தான் அவுக்க போகும். மேக்ஸிமம் 2025 பாப்பா தான் அவுக்க போகும்.
2025 கண்டிப்பாக வரும்.
ஆ.
போன ஒரு பாப்பா ஒரு 6 வாடி அவுத்துச்சு மாடு போயிட்டு.
சரிங்கண்ணா.
நல்ல பேராயிடுச்சு, நேம் இன்னும் நல்ல நேம் ஆயிடுச்சு.
ம். ம். ஆ.
பூலாம்பட்டியிலலாம் டிவி போட்டாங்க, அது டிவி போட்டாங்க.
ஆ ஆ.
நல்ல ஒரு ரிசல்ட்டு பண்ணிட்டு வந்துச்சு. பாப்பா போய் நல்லா ஒரு நின்று துண்டு சுற்றினாலே அது ஒரு ஸ்டைலாக இருக்கும். போயிட்டு நின்று அவுக்கும் பிடிக்க சொல்லும்.
சரிங்கண்ணே.
கட்டையில் யாருனாலும் அண்ணே பிடிங்கண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே அப்படிங்க.
ம் ம். ம் ம்.
மேக்ஸிமம் நம்ம பழக்கத்துக்கு மேக்ஸிமம் லோக்கல் பசங்களாக இருந்தால் அண்ணன் மாடு அப்படிங்குவாங்க.
ஆ.
நான் மேக்ஸிமம் அதெல்லாம் பார்க்காதீங்க தம்பி, அட்டன் பண்ணுங்க, அதில் என்ன இருக்குது, சேஃப்டியாக அட்டன் பண்ணுங்க அப்படிங்கிறப்ப நம்ம வெளியூர் பசங்களாக இருந்தால் மாட்டை பிடிக்க ட்ரை பண்ணுவாங்க, அது நல்லா வந்துடும்.
ம் ம். சரிங்கண்ணே.
ஏன்னா பாப்பாவால் நல்ல ஒரு 6 வாடி நல்லா நேம் ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆ.
அப்புறம் டிவியில் பெரிய டிவி தந்தி டிவிலலாம் வந்து பாப்பா பேட்டி எடுத்துகிட்டு போனாங்க.
ஆ ஆ.
பாப்பா இப்போ ரெஸ்ட்டில் இருக்குது குழந்தை பிறந்ததுனால.
சரிங்கண்ணா.
சார் 2025 லாவணி அவுக்க வந்துடும்.
ம்.
பாப்பா தான் அவுக்கு மாடு.
சரி. அண்ணா இவர் பேர் என்ன?
என் பேர் வந்து ஜோன்.
ஜோனாண்ணே. நம்ம காலை பேர் என்ன?
நம்ம பேர் வந்து அதிரா.
அதிராவாண்ணே. இவர் எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தது?
இவர் வந்து வெளியில் மதுரை சைடுலேருந்து வாங்கினாங்க. இங்கே நம்ம லோக்கலில் பிரபாகரன் ஒரு அண்ணன்ட்ட இருந்துச்சு.
சரி.
அவங்க வந்து ஒரு சூழ்நிலையில் கொடுக்குறேன்னு சொல்லவும் நம்ம ஊரில் பாண்டிங்கிற அண்ணன்லேருந்து நமக்கு தகவல் வந்துச்சு.
சரிங்கண்ணா. ஆ.
நம்ம போய் பார்த்தா மாடு கொம்பு ஓட்டம், மாடு பார்க்கும்போதே ஒரு தோரணையாக இருந்துச்சு.
சரிங்கண்ணா.
அதனால் நம்ம பிடிச்சிட்டு நான் பேசி ரேட்டை பேசி வாங்கிட்டு வந்துட்டோம்.
ம்.
வாங்கிட்டு வந்துட்டு மொதல் வாடியாக நவலூர் குட்டப்பட்டு அடைச்சோம்.
குட்டப்பட்டில் தான் வருது.
நவலூர் குட்டப்பட்டில் ரொம்ப சிரமப்பட்டு அடைச்சோம்.
சரிங்கண்ணா. ஆ.
ரொம்ப சிரமப்பட்டு மாடு ஆனால் போக்கில் போயிருன்னு பார்த்தா மாடு நல்லபடியாக விளையாண்டுச்சு.
அங்கே மாடு எப்படிண்ணே வந்தது? ஆ.
மாடு நல்லபடியாக விளையாண்டுருச்சு.
விளையாண்டுச்சு எங்க? சரிங்கண்ணே.
அதோட அப்படியே ரெஸ்ட்டில் போட்டுட்டோம்.
ஆ.
அங்கே அப்புறம் இப்போ போட்டு இந்த வருஷம் போட்டோம். அடுத்த வருஷம் களத்துக்காண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இப்போ நான் 2025 காலத்துக்கோசம் ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்க.
இந்த வருஷத்தில் வந்து நம்ம கூட இந்த பையன், நம்ம பையன், நம்ம தம்பி ஆகாஷுங்கிற ஒரு பையன் இறந்து போயிட்டான்.
சரிங்கண்ணா.
கண்டிப்பாக அவனோட நினைவாக அடுத்த வருஷம் அந்த மாடு பேர் சொல்லுன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ம்.
அவன் பேர் வந்து அவனோட ரொம்ப ஆசையே வேதா குரூப்ஸில் ஒரு விளையாட்டு மாடு இருக்கணும்னு தான். நாங்கள் இது வந்து போக்கு மாடுன்னு கணிச்சு தான் எடுத்தது. ஆனால் இது விளையாண்டுருச்சு. கண்டிப்பாக அவனோட நினைவாக ஒரு வாடிலையாவது பேர் சொல்லுன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோங்க.
சரிங்கண்ணே. அண்ணா இவர் பேர் என்ன?
நம்ம தம்பி அன்பு, வேதா குரூப்ஸ் அன்பு.
அன்பு அண்ணே. சரிங்கண்ணா. எவ்வளோ நாள் நம்மள்ட்ட இருக்காருண்ணே? எங்கே எடுத்தது இவரை?
இது இப்போ மாடு மணப்பாறை மாடு சந்தையில் தான் கறிக்கு வந்த மாடு தான்.
சந்தையில்ண்ணே. ஆ.
இதை காப்பாற்றிட்டாங்க பசங்க. காப்பாற்றி நல்லா ஒரு மேனியாக வச்சுருக்காங்க.
சரிங்கண்ணே. ஆ ஆ.
ரொம்ப எஃபோர்ட் போட்டு மாடை நல்லா ட்ரைனிங் பண்ணாங்க பசங்க. அருமையாக ட்ரைனிங் பண்ணாங்க. வடம் போட்டு ட்ரைனிங் பண்ணி நம்ம திண்டுக்கல் நல்லநாயக்கம்பட்டியில் மொதல் வாடி மாடு அடைச்சோம்.
ம். மொதல் வாடி ஒத்துதான்.
நல்ல ரிசல்ட்டு.
எப்படிண்ணா வருவார் இவர்? கட்டையபுரத்தில் எந்த மாதிரிண்ணா வருவார்?
கட்டை நல்லா அரட்டிடும்.
ஆ.
கட்டை ரெண்டு பக்கம் நல்லா பதட்டமாக கொண்டு வந்துடும். அதில் பதட்டிட்டு தான் வெளியிலே வரும்.
சரிங்கண்ணே.
நல்லா ஒரு ஸ்டைலில் வரும்.
ஆ.
அப்புறம் நல்லநாயக்கம்பட்டி அவுத்துட்டு அங்கே கொஞ்சம் ரெஸ்ட்லேயே அடுத்து ராயம்பட்டி மாடை வந்து உடனே ஏற்றுனாங்க.
சரிங்கண்ணே. ஆ. ஆ.
ராயம்பட்டியில் நல்ல ரிசல்ட்டு, மாடு ஏமாறல.
ம். சரிங்கண்ணே. ம்.
அதுக்கப்புறம் கடைசியாக கலிங்கம்பட்டி ஒரு வாடி அடைச்சிட்டு மாடு ரெஸ்ட்டில் இருக்குது.
ஆ.
மாடு ரெடி பண்ணி மூணே வாடி தான் சிம்பிள்.
மூணே வாடி தான் ஒத்துருக்கானே. ஆ.
ஏன்னா மாடு நிறையா கிடக்கு. ஏன்னா எல்லாத்துக்குமே வாய்ப்பு கொடுக்கணும்ல.
சரிங்கண்ணே. ஆ ஆ.
ஏன்னா எல்லா மாடுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும்.
எல்லாருக்குமே வாய்ப்பு தரனால. ஆ.
அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு மாடு ரெஸ்ட்டில் போட்டு மாற்றி மாற்றி அடைச்சிக்குவாங்க பசங்க.
சரிங்கண்ணே.
கலிங்கம்பட்டி அடைச்சோன்னே ரெஸ்ட்டில் போட்டு இப்போ மாடு ரெடி பண்ணியிருக்குது.
ஆ வா தயார் பண்ணிட்டு இருக்கு.
வர வருஷத்துக்கு தயார் பண்ணியிருக்கோம். எல்லா மாட்டோடும் சேர்த்து தம்பியும் தயார் பண்ணியிருக்கான்.
சரிங்கண்ணே. ம். சரிங்க.
போன வருஷத்தோட இந்த வருஷம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா பண்ணோம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம்.
ஆ ஆ. எதிர்பார்ப்போட.
கண்டிப்பாக எதிர்பார்ப்போட இருக்கும்.
ம். சரிங்க.
சரி.
ஆ. அண்ணா இவர் பேர் என்ன?
ஆனால் இவர் பேர் வேதா கிருஷ்ண டாங்கிலிண்ணே.
டாங்கிலியாண்ணே.
ஆமாண்ணே.
சரிண்ணே. எவ்வளோ நாளாக நம்மள்ட்ட இருக்காருண்ணே?
இது 2 வருஷமாக நம்மள்ட்ட இருக்காங்கண்ணே. இது ஆக்சுவலாக வந்து நம்ம பையன்ட்டே ஒருத்தன்ட்ட மாடு இருந்துச்சு, அவனை பார்த்துக்க முடியாத சூழ்நிலை நம்மளே வாங்கிக்கிட்டோண்ணே.
சரிங்க.
இது கருங்குளத்துக்காரங்க பார்த்து வாங்கி கொடுத்த மாதிரிண்ணே.
சரிங்கண்ணே. ஆ.
கருங்குளத்துக்காரங்க முடக்கத்தா மணி இவங்களும் சேர்ந்து வாங்கி கொடுத்த மாதிரிண்ணே.
வாங்கி கொடு. ஆ.
இதை போட்டிக்கு அவுக்கலாண்ணே, எங்கே வேணாலும் அவுக்கலாம், சொல்லி அவுக்கலாம்.
ஆ சரிங்கண்ணே. ம் ம். இவர் கட்டையை பொறுத்தளவுக்கு எப்படிண்ணா வருவார்?
கட்டையை பொறுத்தவரை கூட்டம் இருந்தால் நின்றுக்குவாருண்ணே, இல்லாட்டி ஆள் இல்லாட்டி எம்டியாக அப்படி வந்துடுவார்.
ஆ.
கலெக்ஷன் மேலே கயிறு போட தேவையில்லண்ணே, அங்கே விளையாண்டுட்டு இருப்பாரு, நம்ம போய் கயிறு போட்டுக்கலாம்.
சரிங்கண்ணா. நம்மளே கை போட்டு பிடிச்சிக்கலாம்.
ஆமாம், நம்மளே கயிறு போட்டு போட்டுக்கலாம், ஓடுறதுக்கான வேலை இல்லைண்ணே.
ம். சரிங்கண்ணா. எவ்வளோ வாடியில் வர அவுத்துருப்பீங்க இது வரைக்கும்?
இவரை வந்து நம்ம வந்து ஒரு 30 அடியாக அவுத்துருப்போண்ணே.
ம். சரிங்கண்ணா.
அதுக்கு முன்னாடி வந்து ஜெயங்கொண்டம் மதுரையில் அவங்க கிட்டத்தட்ட ஒரு 20-25 அடியாக அவுத்துருப்பாங்க.
நம்மள்ட்ட வந்து சிறப்பாக பண்ண வாடினா எந்த வாடிங்கண்ணா?
நம்மள்ட்ட சிறப்பான இப்போ கொசவப்பட்டியில் பண்ணிச்சுனேன். ஆக்சுவலாக மாடு வெட்டி ஒரு நிமிஷம் வெளியே வரலண்ணே.
சரிங்கண்ணா.
சரி ரைட்டு, இன்னைக்கு கொசவ திண்டுக்கல்னால சொல்ல தேவையில்ல, மாடு பெருவெட்டு மாடு வேற, சரி கண்டிப்பாக மாடு லாக் ஆயிரும் அப்படின்ட்டு நம்ம அண்ணன் பேரில் அவுத்தானே, பற்ற சரவணன் அவங்க நினைவாக நம்ம அண்ணன் ஒருத்தர் அவர் பேரில் அவுத்தானே.
ஆமாம். ஆ. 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 சரிங்கண்ணா. ம்.
ஆனால் மாடு அவர் பேருக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக வந்துருச்சுண்ணே, நல்லபடியாக வந்துருச்சு.
ஆ சரிங்கண்ணா. சரி.
அண்ணா நம்ம காலை பேருங்கண்ணா?
ஆனால் இது பேர் பரட்டனை.
பரட்டையாண்ணே.
ஆமாம், நம்ம தம்பி ஆகாஷ்ன்னு ஒரு பையன் சொன்னல, ஆக்சுவலாக அந்த பையன் விருப்பப்பட்டு எடுத்த மாடுண்ணே.
சரிங்கண்ணா. ஆ ஆமாண்ணே.
இப்போ அந்த பையன் இல்லை, அந்த பையனுக்கு போல அந்த மாடு தானே எங்களுக்கு ஆகாஷ் மாதிரிண்ணே.
சரிங்கண்ணா. ம்.
இது கடைசி வரையும் நம்ம கூட தானே இருக்குண்ணே. இந்த வருஷத்துலேருந்து இதுக்கு வந்து 50,000 பணம் கட்டி வைக்க போகிறோண்ணே.
சரிங்க. ம் ம்.
இந்த வருஷத்துலேருந்து 50,000 பணம் கட்டி வைக்கிறோம். யார் வேணாலும் திறமையான வீரர்கள் பிடிச்சிக்கிட்டோண்ணே.
சரிங்கண்ணா.
மாடு இதுவரையும் ஒரு 40 வாடி கலந்துருப்பாரு.
இவர் இன்ன வரைக்கும் எவ்வளோ வாடியில் கலந்துருப்பார்?
நம்மள்ட்ட வந்து ஒரு 7-8 வாடி தானே கலந்துருப்பாரு. இந்த மாடு வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு அதுக்கப்புறம் அந்த தம்பி விருப்பப்படவும் போய் நைட்டோ நைட்டாக போய் வாங்கிட்டு வந்த மாடுண்ணே.
சரிங்கண்ணா. ம். வாங்க.
இது நம்ம ஊரில் இருந்த மாதிரி தான்.
ஆ.
ஆனால் அவங்க வெளியூரில் இருந்தாங்க. அந்த சைல்டு டிசிஷன் நண்பர்களை வச்சு அவங்க முயற்சியில் நம்ம அந்த மாடு வாங்கணுண்ணே. ஆனால் இந்த வருஷம் வந்து அமௌண்ட் ஏன் கட்டுறோம்னா, மாட்டில் யாரும் திறமையான மாடு சரி நல்லா திறமையான புடியாரங்க உழுவாங்கன்ட்டு கட்டுறோம்.
சரிங்கண்ணா சரிங்க. ம்.
இது வரையும் பந்தயம் இது வரையும் நான் கட்டினது இல்லை.
ம்.
இந்த வருஷத்துலேருந்து தம்பிக்காக, தம்பி பேர் ரீச் ஆகிறதுக்காக 50,000 பணம் கட்டி வைக்க போகிறோம்.
ம். சரிண்ணா. கட்டையை பொறுத்தவரை எப்படிண்ணா வருவார்?
கட்டையை பொறுத்தவரை நடந்தானே வருவார், ஓடுறதுக்கெல்லாம் வேலை இல்லை, சும்மா தொங்கோட்டமாக நடந்தா வருவார்.
ஆ. சரிங்கண்ணா. ஆ.
கட்டினா கொம்புல கழட்டு.
அண்ணா நம்ம காலை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
ஆனால் இது பேர் வேதானே, இதுதான் எங்கள் அடையாளம்ண்ணே.
வேதாங்க.
இது மூலம் தான் வேதா குரூப்ஸை உருவாச்சுன்னு.
சரிங்கண்ணா. இந்த காலையை வச்சு தான் குரூப்பே உருவாக்குங்க.
இந்த காளையை வச்சு தானே குரூப் உருவாச்சு. இது இப்போ வந்து கோயிலுக்கு விட்டாச்சுண்ணே, மட்டப்பரப்பட்டி காளியம்மன் கோயிலுக்கு விட்டாச்சுண்ணே இந்த மாடை.
சரிங்கண்ணா. ஆ.
ஏன்னா இந்த மாட்டை வளர்ப்பு வந்து இந்த மாட்டு மேலே அவர் ஆள் வரணும். அவர் வந்து தேவ சகாயராஜன். இந்த 3 மாடையும் பார்த்துக்கிறதே அவர் தானே.
ம்.
மணிம்பாங்க அவரை.
ம்.
அவர் தான் ஃபுல் மாடையும் பார்த்துக்கிற மெயின்டெனன்ஸ் போகிறான். அவர் வந்து கோயிலுக்கு விடணும்னு ஆசைப்பட்டார். அதை வந்து கோயிலுக்கு விட்டாச்சுண்ணே. இதுவரை ஒரு 70 ஊர் அவுத்துருப்போனேன்.
சரிங்கண்ணா.
இதுவரை எங்கேயுமே புடி மாடு இல்லைண்ணே.
கட்டையை பொறுத்தளவுக்கு எந்த மாதிரிண்ணா வருவார்?
கட்டையை பொறுத்தளவு ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு மாதிரி வரும்ண்ணே.
ம். சரிங்கண்ணா.
ஜம்பில் வரும், திடீர்னு தொங்கோட்டமாக வரும், திடீர்னு கணிக்க முடியாதுண்ணே.
ஆ. கணிக்க முடியாது கட்டைக்கு இப்படி தான். ஆ.
ஆனால் மாடு இதுவரையும் எங்கேயுமே பிடிப்படலைண்ணே, நல்லபடியாக வந்திருக்குண்ணே.
சரிங்கண்ணா. ஆ. இவர் சிறப்பாக பண்ண ஊருண்ணா எந்த ஊருங்கண்ணா?
சிறப்பாக பண்ண ஊர்னா நம்ம தீராம்பட்டியில் பண்ணுச்சுண்ணே.
ஆ சரி.
தீராம்பட்டியில் கட்டி பிடிச்சிட்டாங்க.
சரிங்கண்ணா.
1.5 சுற்றுல வந்து கொம்புலேயே கழட்டுச்சுண்ணே.
ஆ ஆ.
கட்டி பிடிச்சாங்க, திறமையாக கட்டி பிடிச்சாங்க.
ம்.
ஆனால் கழட்டிட்டு தான் வெளியே வந்துச்சுண்ணே. கட்டினா அப்படியே நின்றுக்கணே, கட்டாடி ஒடியாந்துடும்.
ஆ. சரி.
கட்டினா நின்று ஏதோ ஒன்று பண்ணி உதச்சி கழட்டும், இல்லாட்டியும் கொம்புல ஏதோ ஒன்று பண்ணி ஆக மொத்தம் கொண்டையில் வச்சுக்காங்க.
கழட்டிட்டு தான்.
ட்ரை பண்ணணும்.
ம். சரிங்க. அண்ணா நம்ம ஜல்லிக்கட்டில் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணி இது வரைக்கும் நம்மளை வழி நடத்தி கொண்டு போகிறதுனா யாருங்கண்ணா? நம்ம.
கண்டிப்பாண்ணே. அதாவது சொல்ல வார்த்தையே இல்லை அந்த அளவுக்கு.
ஆ.
நான் கஷ்டப்படும் போதும் சரி, என் கூட இருக்க ஃபுல்லாகவே பசங்க தான்.
சரிங்கண்ணா.
நான் பணம் காசு சம்பாதிச்சதோட இந்த உண்மையான பழக்க வழக்கத்தை நான் சந்தோஷமாக சொல்லுவேன்.
ம். சரிங்கண்ணா.
இங்கேன்னு மட்டும் இல்லை, வெளி மாவட்டங்களில் நான் மாடு பிடிக்க போனாலுமே அங்கேயுமே சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம் ம். ஆ.
இந்த புதுக்கோட்டை, சேலம், திருச்சி இந்த மாதிரி சைடில் ஃபுல் சைடு கொஞ்சம் கட்டை பிடிச்சி கொடுக்கறதா இருக்கட்டும், எதுவுமே ஈஸியாக இருக்கும்.
ஆ.
மெயினாக திருச்சியில் வந்து விக்கி அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா டீம் இருக்குது.
சரிங்கண்ணா.
அவங்களும் ஃபுல்லாக இது பண்ணுவாங்க.
ம்.
காயம் பட்டுச்சுன்னா சரி, உடனுக்குடனே நம்ம கூட பிறந்தவங்க, அம்மா அப்பா இவங்களெல்லாம் தாண்டியும் இவங்க ஒரு படைபலமாக இருப்பாங்க.
ம்.
இவங்களுக்கும் ஒரு ஆதரவாக இருக்குது நம்ம பசங்க தான். நான் என்றைக்கும் இல்லை, என்றைக்குமே நன்றி கடன்பட்டுருக்கேன்.
ஆ ஆ. சரிங்கண்ணா.
ரொம்ப பெருமையாக போடுறேன், சந்தோஷமாக போடுறேன்.
ம். ஆ.
இவங்க ரெண்டு பேர் ரோஷன் ஸ்டீபன் நான் சொன்னல ஃபங்க்ஷன் போயிட்டாங்க.
சரிங்கண்ணா. ஆ.
இவங்க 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 என்ன ஒரு ஆனந்து, அப்புறம் அதான் நான் ஒரு மொத்தம் ஒரு 12 பேர் இருக்காங்க பிரதர்.
ஆ. சரிங்கண்ணா.
கரெக்டாக எப்படி சொன்னால் தெளிவாக பிடிப்பாங்க.
ஆ. சரிங்கண்ணா.
எப்படி சொல்லிடுறேன்னா, அந்த மாடு ஒரு வித்தியாசமாக நல்லா பாயிர மாடு இருக்கு பார்த்தீங்களா, போட்டி போட்டுக்குவாங்க.
ம் ம். ஆ. ம் ம்.
நீயா நானா இவங்களுக்குள்ள அந்த போட்டி நடக்கும்.
இவங்களுக்குள்ளே ஆ.
அந்த இடத்துல வந்து பழக்க வழக்கம் நம்ம லோக்கல்லாம் இல்லை, கரெக்டாக நம்மளுக்கு கிடைக்கணும்.
சரிங்கண்ணா. ம்
ஒன்று உன்னைய குத்துனா நான் பிடிக்கணும், என்னைய குத்துனா நீ பிடிக்கணும்.
ம் ம்.
அந்த மாதிரி ஒரு இதில் போட்டி போட்டு பிடிக்கிறதுல இந்த பசங்க தான் நல்லா ஸ்டைலாக பிடிப்பாங்க. அது ஒரு ஸ்டைல் பண்ணுவாங்க, நல்லா அருமையாக இருக்கும் வாடியில் நீங்கள் பிடிக்கிறது.
சரிங்கண்ணா. ஆ.
அப்புறம் மிஸ் ஆகிட்டாங்க பசங்க எல்லாமே.
ஆ.
நம்ம போய் சுசிலு, அந்த விமல்னு ஒரு பையன், கபடி, இவங்கெல்லாம் கபடி பிளேயர்.
ஆ ஆ.
விமல், ரோஷனு, சிவா, அவங்களாம் kabaddi player. Full and full kabaddi தான்.
ம்.
இப்போ ஒரு 3 வருஷமாக அப்படி ஜல்லிக்கட்டில் வந்தவங்க லோக்கலில் போய் அப்படியே பிடிச்சி பழகினவங்க அது ரொம்ப ஆர்வமாகி ஃபுல் அண்ட் ஃபுல் ஜல்லிக்கட்டுக்குள்ளே வந்துட்டாங்க.
ஜல்லி இல்லை இல்லை. ம். ஆ.
இந்த பையன்ட்ட மாடு இருக்குது, நான் சொன்னேன்ல ஜம்ப் பண்ணி நல்லா பிடிச்சோம் பார்த்தீங்களா, அந்த மாடு இந்த பையன்ட்ட தான் இருக்குது.
ம். ஆ. சரிங்கண்ணா.
அதான் இவங்க டீம் கரெக்டாக ஒரு 15 பேர் இருக்காங்க.
ம்
இந்த விமல், இந்த பையன், அப்புறம் வினோ, இவங்க ஒரு 15 பேர் கரெக்டாக இருப்பாங்க.
ம் ம்.
அந்த டீம் வந்து உள்ளே இறங்குச்சுனாலே ஓரளவு நல்லா. ஒரு வருஷம் அந்த பூலாம்பட்டியில் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பேட்சில் மொத்தம் 84 மாடை வைக்கிறாங்க.
ஆ. ம்.
84 மாடில் ரிலீஸ் ஆனது ஒரு 18 மாடு தான் ரிலீஸ் ஆகிருக்கும்.
சரிங்கண்ணா.
இது எல்லா மாடுமே பிடி மாடு, நம்ம பசங்க தான் பிடிச்சாங்க எல்லா மாடும்.
ஆ ஆ. ம் ம்.
அங்கேயே அலௌன்ஸ் பண்ணி பரவாயில்ல இந்த பேட்ச் அருமையாக பிடிச்சிங்கப்பான்ட்டு லீடிங்கில் நிப்பாட்டினாங்க.
ஆ ஆ. சரிங்கண்ணா.
ரோஷனையும் ஆனந்தையும் நிப்பாட்டினாங்க லீடிங்கில்.
ஆ. ஆ.
அதுக்கப்புறம் வந்த கட்டையில் வந்து எல்லாம் ஒரு ஊருக்காரவங்க நின்றுட்டு கட்டை விடாதனால அன்னைக்கு இது பண்ணல.
சரிங்கண்ணா. ஆ.
ஆனால் இந்த தடவை பசங்களோட எய்ம் வந்து நல்ல மாடு பிடிக்கணும், ஸ்டேஜ் ஏறணும். இந்த பசங்களோட ஆசை வந்து ஒரு தடவையாவது யாராவது ஒரு ஆள், நான் தான் இல்லை நீ தான் இல்லை, நம்ம பசங்களே யாரோ ஒரு ஆள் ஸ்டேஜ் ஏறணும்.
ஸ்டேஜ் ஏறணும். ம் ம். நம்ம பசங்கள யாராவது ஒரு ஆள். ஆ.
அவங்களோட ஆசை தான்.
சரிங்கண்ணா.
சேஃபாக பிடிக்கணும்.
ம்
என்னோட இது வந்து பத்திரமா பிடிக்கணும், சேஃபாக பிடிக்கணும்.
ம்.
நம்மளுக்கு இன்னொன்று நம்மளோட உடம்புல இது ஒரு சின்ன காயம் பட்டாலோ எங்கேயாவது அடிபட்டாலோ அந்த வலி வேதனை நம்ம தான் அனுபவிக்க போகிறோம்.
நமக்கு தான்.
அப்படிங்கிறதுனால அதெல்லாம் மனசில் ஏற்றிக்கிட்டு நல்லபடியாக மாடு பிடிக்கணும்.
சரிங்கண்ணா. ம் ம்.
சந்தோஷம். அப்புறம் நான் சொன்ன பிரதர், நீங்கள் கேட்டீங்கல்ல வர்ணனையாளரை பற்றி, அது இன்னொன்று நான் பர்சனலாக ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன்.
ஆ. ம் ம்.
எந்தெந்த ஊரில் ஜல்லிக்கட்டு வைக்கிறாங்களோ அந்த ஊரில் ஒருத்தவங்க இருப்பாங்க.
ஆமாண்ணா. ம்.
ஏன்னா நம்ம ஒன்றும் புதுசாக நடத்துறது இல்லை, வேடிக்கை
அதே தான். ம் ம்.
தொண்ணூறு தொட்டு நடத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம ஊரில் புதுசாக நடத்துகிற ஊருன்னா கையை விட்டு நின்றுடலாம்.
ம். ஆமாம், அதே தாண்ணே.
இங்கே எங்கள் வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா 26 ஊரில் ஜல்லிக்கட்டு நடக்கும்.
ஆ. ம்
இப்போ குறைஞ்சி 10 ஊர், 8 ஊர், 6 ஊர் இது மாதிரி தான் நடக்குது.
ம். சரிங்கண்ணா.
எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா சுக்கர்னு சொல்லிட்டு இருந்தார் மாமா ஒருத்தர்.
ஆ. ஆ.
அவர் அலவன்ஸுக்கு அடிச்சுக்க யாருமே கிடையாது.
ம்
அப்படி அலவன்ஸ் பண்ணுவார், கணீர் கணீர்னு இருக்கும்.
ம்.
ரிசல்ட் அப்படி சொல்லுவார், யாராலும் கணிக்க முடியாது.
ஆ.
அது மாதிரி ரிசல்ட் சொல்லுவார்.
சரிங்கண்ணா.
ஒரு வேண்டுகோள், 2 பேரையும் வச்சுக்கலாம், அண்ணனே வச்சுக்கலாம், சரவணனே வச்சுக்கலாம், செங்குடனே வச்சுக்கலாம், அது ஆப்ஷன்.
ஆ. உள்ளூர்காரங்க. ஆ. ம் ம் ம்.
ஆனால் எந்த ஊர் நடத்துகிறாங்களோ அந்த ஊரில் வந்து சொந்த ஒருத்தவங்க வர்ணனையாளர் இருப்பாங்கல்ல, அவங்கள வச்சு நடத்துறது எவ்வளோ பெட்ரு.
மண்ணில் இருக்கும். ஆ. ம்.
அது மட்டும் ஒரு ரெக்வஸ்ட்டாக சொல்கிறேன்.
சரிங்கண்ணா. ஏன்னா இப்போ அவங்களுக்கும்
ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே வந்து எல்லாத்தையும் தேடக்கூடாது, முக்கியமான விஷயத்துக்கு தேடலாம்.
ஆமாம் ஆமாம். ம் ம்.
ஆனால் நம்ம வர்ணனையாளர் நம்ம கையில் இருந்தாங்கன்னா அது ஒரு மாதிரி இருக்கும். நான் கணிச்சு சொல்லலாம், முன்ன பின்ன நம்ம பேசிக்கலாம்.
அதே தான், அதே தான். ஏன்னா இப்போ இது இவங்க தான் ஒன்று ஒன்று பண்ணிட்டு தான் வரணும் அப்படி இல்லை.
ஆமாம், ஏன்னா அவங்களும் வந்து உட்காந்துக்கிட்டு அவங்களும் நம்ம சப்போர்ட்டிவாக இருக்க முடியாது.
ஆ. ஆ.
ஒன்று அவங்க எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி ஏற்றுக்கிட்டு ஆகணும். நீ சொல்கிறதெல்லாம் கமிட்டி சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கிட்டு ஆகணும்.
ஆமாம். ம்.
இப்போ நம்ம ஊர்லேயே ஒரு ஆளை போட்டோம்னா சிம்பிளாக போயிரும்ல.
ஆ. அதே தான்.
வரணும்னா அது ஒன்று, அது ஒரு திருத்தம் மட்டும் இருந்தால் நல்லாயிருக்கும்.
ம். சரிங்கண்ணா.
ஆ அண்ணா, இவர் பேர் என்ன?
இது இவர் பேர் வந்து வேதா குரூப்ஸ் வந்து கோளாறுண்ணே.
கோளாறாண்ணே? சரி.
மாடு ஏதோ ஒரு கோளாறு பண்ணிட்டே இருக்குண்ணே.
ஆ ஆ சரிங்கண்ணே.
ஆமாம்.
எவ்வளோ நாள்ண்ணா நம்மள்ட்ட இருக்காரு?
ஆனால் இது ஆக்சுவலாக வந்து மணப்பாறை சந்தையில் வந்து நாட்டு மாடை காப்பாற்றணும்னு ஒரு இதில் எடுத்ததுண்ணே.
சரிங்க.
தம்பி வந்து வார வாரம் சந்தைக்கு போயிடுவார். இது மாதிரி நாட்டு மாடு அழியிற மாடை கண்டு காளை கண்டு அதெல்லாம் பார்த்து அது நட்டமானாலும் சரி லாபமானாலும் சரி கொஞ்சம் ஓரளவு நல்லா இருந்துச்சுன்னா அதை எடுத்துகிட்டு வந்து மற்றவங்களுக்கு கொடுப்பாரு, இல்லாட்டி அவரே வளர்ப்பார்.
ஆ. ம். சரிங்க. ம். ஆ.
இது ரொம்ப விருப்பப்பட்டு அவர் வளர்த்துட்டு இருக்காருண்ணே.
சரிங்கண்ணே.
இது பேர் கோளாறுண்ணே.
ஆ ஆ ஆ. சரி, மாடு எங்கேயும் அவுத்துருக்காண்ணே?
மாடு இது வரையும் எங்கேயுமே வைக்கல. இது சும்மா கண்டில் அண்டிருந்தது.
ம். ஆ.
கண்டுலேயும் அவங்க வந்து கொடுக்கவே முடியாதுன்னாங்க.
சரிங்கண்ணே.
அப்போவே சின்ன கண்டுல 22,000 போட்டு வாங்கிட்டு வந்தாங்கண்ணே.
ஆ.
இதை வந்து கறிக்கு போகக்கூடாதுன்னு ஒரே காரணம். ஏன்னா அப்போதைக்கு நல்லா அந்த பால் குடிச்சு நல்லா புஷ்டிக்காக இருந்துச்சு.
ம் ம். சரிங்கண்ணே.
கறிக்கு 17,000 கேட்டாங்க.
ஆ.
ஆனால் அவன் கறிக்கு கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு காரணத்தில் 22,000 போட்டு வாங்கிட்டு வந்தானே.
ஆ சரிங்கண்ணே.
வாங்கிட்டு வந்து ஒரு வருஷம் ஒரு பிள்ளை மாதிரி வளர்த்துட்டு இருக்காரு.
ம் ம். சரிங்கண்ணே.
அவர் மேக்சிமம் வந்து அவர் வந்து எப்படின்னா இவரோட குறிக்கோள் என்னன்னா மாடு வந்து நாட்டு மாடு வந்து கறிக்கு போகக்கூடாது.
பாரு. ஆ. சரிங்க.
இது மணப்பாறை சந்தையில் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா கேரளாக்காரங்க தான் வந்து கறிக்கு வந்து ஏற்றிட்டு போகிறாங்க.
சரி. ஆ வாங்கிட்டு போகிறாங்க.
அது வந்து கறிக்கு போகாமல் இருக்கிறதுனால.
சரி.